வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐஸ்வர்யம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். தினந்தோறும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நல்ல விஷயமா தெரிஞ்சுக்கிறீங்க. நிலம் வாங்க விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. இன்றைய பதிவு என்ன கேட்டீங்கன்னா, இந்த பார்க்குறீங்களே அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கோவில்பட்டி பெத்தேல் ரோடு, அதாவது கிருஷ்ணா நகருக்கு தென்புறம் ஒரு ரயில்வே ட்ராக் வரும். சப்வேயில் இறங்கி இறங்கிங்கன்னா நம்ம பில்டிங் வந்துடும். இதில் வந்து அஞ்சு கடை, மேலே ரெண்டு வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்ருக்கு. இந்த பார்க்குறீங்களே இந்த வீடு தான். இதில் வந்து ஆகஸ்ட்டு ஒன்றாந்தேதியிலேருந்து வாடகை கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. துரிதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். இதே மாதிரி கோவில்பட்டி டு எட்டயபுரம் செல்லும் சாலையில் நூறு வீடு நகர் அப்படின்னு ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். அதுவும் வந்து காலி மனையாக இருக்கும். அதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பிடிச்ச மாடல், அதாவது எந்த மாதிரி ஹால் சைஸ் வேணும், கிச்சன் எப்படி இருக்கணும், பெட்ரூம் சைஸ் உடைய அளவு என்ன, அந்த மாதிரி எல்லா விவரங்களும் உங்கள்கிட்ட கலந்து பேசி அதுக்கு பிரகாரம் நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நூறு வீடு வரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் உருவாக்கியிருக்கிறோம். அதில் கமர்ஷியல் பிளாட்னு கொஞ்சம் ஒதுக்கியிருக்கிறோம். அதில் வந்து ஒரு கடைகள் எல்லாம் வர மாதிரி சூப்பர் மார்க்கெட்டு எல்லாமே இன் ஃபியூச்சரில் வந்து வரதுக்குண்டான வாய்ப்புகளை கொண்டு வந்துட்டுருக்கோம். நம்ம சைட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் டிமார்ட், அதாவது சூப்பர் மார்க்கெட்டு, ஒரு ஹோல்சேல். நீங்கள் போனீங்கனாலே எட்டயபுரம் ரோ ரோட்டில் போகும்போதே தெரியும். தெற்கு தோட்டத்துக்கு முன்னாடியே இல்லை ரோட்டுக்கு லெஃப்ட் சைடில் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது. அது அப்படியே ஆப்போசிட் சைடில் காய்கறி மார்க்கெட் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஹ ஹோலி ட்ரினிட்டி ஸ்கூல் இருக்குது. அதுக்கடுத்து வந்து ஐயாச்சாமி அகாடமி சென்டர் இருக்குது. அதுக்கடுத்து இசிகேடி ஸ்கூல். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ப கோவில்பட்டி டு எட்டயபுரம் செல்லும் சாலையில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு ஆறு கல்வி நிறுவனங்கள் இருக்குது. திருவள்ளூர் ஐடி இருக்குது, பால் பாரதியார் பாலிடெக்னிக் இருக்குது. அதனால் கல்வி சாலைகள் நிறைந்த இடம். வேலம்மாள் ஸ்கூல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கம்தான். ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய ஸ்டேஜ் தான். பைக்லேயே போனாலே பத்து நிமிஷத்தில் நம்ம ரீச் ஆகிடலாம். இந்த மாதிரி இடங்களில் ஹைவேலேருந்து கரெக்டாக ஒரு நூற்றம்பது மீட்டர் கேப்பில் நம்ம சைட்டை கொடுத்துருக்குறோம். நூறு வீடு நகர். பாருங்கள் நண்பர்களே, பேசிக்கலாம்.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. ஓ, ஹே தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதான் நீதான், அன்பு தலைவா, வெற்றி நமக்கே.